Om Namachivaya. Once again coming back with Amarnath Astro YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா, சனி அப்படின்ற பிளானட்டோட ராகு சேர்ந்தால் என்ன மாதிரி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இரண்டு பிளானட் சேர்க்கை வந்து உங்களுக்கு எந்த விதமான நல்ல பலன்களை கொடுக்கும், அதன் மூலமாக எப்படி முன்னேற முடியும், அந்த ப்ரிடிக்ஷனை நல்ல விதமான ப்ரிடிக்ஷனும் வரும், கெட்ட விதமான ப்ரிடிக்ஷனும் வரும். நல்ல விதமான ப்ரிடிக்ஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மேலே எப்படி வளரலான்றதை முயற்சி செஞ்சு அதை நோக்கி நீங்கள் போகிறது தான் ஜோதிடம். அதற்கு ஒரு வழிகாட்டியாக வந்து ப்ரெடிக்ஷன் எப்படி எடுக்கிறதுன்றது சொல்கிறது தான் நம்ம AMARNAATH ASTRO ஜோதிட சேனலோட நோக்கம். இன்றைக்கி பார்க்குற பதிவு ஏற்கனவே இருபது பதிவுகளுக்கு மேலே இரண்டு கிரகங்கள் ஒரே வீட்டில் சேர்ந்திருந்தால் அதற்குரிய பலன்கள் என்ன நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி சனியும் ராகுவும், அதாவது இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கை பாவ கிரகங்கள் அப்படின்னு எல்லா ஜோதிடரும் சொல்லுவாங்க, உங்களுக்கும் தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேர்ந்தா குட்டிச்சவரு, அவ்வளோதான், லைஃபு போச்சு அப்படின்னு சொல்கிறது பொது ப்ரிடிக்ஷன், அதாவது ஜென்ரல் ப்ரிடிக்ஷன். ஜென்ரல் ப்ரிடிக்ஷனை வச்சு எதுவுமே நடக்காது, உங்களுக்கு தெரியும். ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்றது தனி சனி பயிற்சி, குரு பயிற்சி, அதில் பலன் சொல்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகம் எப்படி இருக்குது, சனி ராகு மட்டும்தான் சேர்ந்துருக்கா, அதை வந்து எந்த கிரகமாக பார்க்கதா, இல்லை சேர்ந்துருக்கா, இல்லை உங்கள் லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்குது, அதை வச்சு தான் உங்களுக்கு உங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி ப்ரிடிக்ஷன் வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கெட்டதாக வருமா? கண்டிப்பாக வராது, நல்லதும் வரும். அந்த நல்லதை வச்சு மேலே போகிறது தான் நம்மளோட கடமை, நம்மளோட முயற்சி, நம்மளோட வெற்றி, சரிங்களா? அதை தான் நீங்கள் ப்ரெடிக்ஷனாக உங்களை சேர தெரிஞ்சவங்களுக்கு, உங்கள்கிட்ட வர கிளைண்ட்ஸுக்கெலாம் சொன்னீங்கன்னா நல்லா மேலே போவாங்க, நல்லா வளருவாங்க. அதனால் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிட பதிவில் ஒரு பன்னிரெண்டு நிமிடமாவது பார்த்தீங்கன்னா தான் ப்ரிடிக்ஷன் எப்படி எடுக்கலாம் அப்படின்றத நம்ம உதாரண ஜாதகத்தோட கட்டத்தை மேலே இடது பக்கத்தில் போட்டே சொல்லித்தரோம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சரி, உங்கள்கிட்ட ஜோதிடம் பார்க்க வரவங்கள்ட்டையும் சரி, நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுதான் நம்ம AMARNAATH ASTROவோட நோக்கம். வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்க வேண்டும், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், அது மாதிரி. அதனால் வந்து பதிவை ஸ்கிப் பண்ணாமல் என்னுடைய வேண்டுகோள் முழுமையாக பார்த்தீங்கன்னா சிறப்பாக உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் எடுக்க வரும். இதை தவிர நீங்கள் ப்ரிடிக்ஷன் எடுக்கிறது எனக்கு தெரிஞ்சுக்கணும், ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா மேலே இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த நேரத்தோட தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் எந்த அளவுக்கு வரும்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பதில் வரும். அப்புறமா நீங்கள் ஜோதிட கிளாஸில் தெரிஞ்சு உயர்நிலை வகுப்பு படிக்கணுமா, இல்லை பேசிக்லேருந்து உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லித் தரணுமான்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அது கூட பார்த்தீங்கன்னா கும்பலில் கோவிந்தா மாதிரி கிடையாது, மொத்தமாக வச்சு எல்லாருக்கும் ஒரே லாங்குவேஜில் சொல்லிக் கொடுக்குறதில்ல. உங்களுக்கு பிடித்த லாங்குவேஜில், உங்களுக்கு தெரிந்த லாங்குவேஜில் தனித்தனியாக உங்களுக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்கோ அதற்கேற்ற மாதிரி புரிகிற மாதிரி அதாவது ப்ராக்டிக்கல் ஜாதகத்தோடைய லைவ் ஜாதகத்திலேயே சொல்லிக் கொடுக்கறது தான். ப்ரிடிக்ஷன் வர அளவுக்கு சொல்லிக் கொடுக்கறது தான் இந்த சேனலோட நோக்கம். உங்களுக்கு தேவைப்பட்டிருந்ததுன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்திலே ராகு தசை நடக்கலாம், சனி தசை நடக்கலாம், இல்லை குரு தசை நடக்கலாம், புதன் தசை நடக்கலாம், ப்ரிடிக்ஷன் சரியாக எடுக்க வரலை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு பதிலும் அங்கேயே வரும், உங்களுக்கு அலர்ட்டாக வரும். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நம்மளுடைய எல்லா பார்க்குறவங்களுக்கும், நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு மட்டுமில்லை, ஜோதிடத்தை பார்க்குறவங்களுக்கும் எல்லாருக்குமே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அவங்களுடைய சந்தேகத்தை தீர்க்கிறது தான் ஜோதிட சேனலோட நோக்கம். அதுதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சனியும் ராகுவும் சேர்ந்தால் அந்த சனி தசால என்ன நடக்கும், ராகு தசால என்ன நடக்கும், ப்ரிடிக்ஷன் எப்படி இருக்கிறோம் அப்படின்றது தான் சொல்கிறோம் ஒரு உதாரண ஜாதகத்தோட. சரிங்களா? இப்போ பதிவுக்கு போகலாம். சனின்னு பார்த்தீங்கன்னா தொழில்காரகன், ஸ்லோ பிளானட்டு, அதை தவிர ஆயுள் காரகன். சனின்ற ஒரு ஏழில் இருந்தால் வந்து கெட்ட பலன்களை கொடுப்பார், கல்யாணம் நடக்காது, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் உடையும். அதை தவிர பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர்னால பிரச்சனை வரும், திக்பலமாக இருந்தாலும் பிரச்சனை வரும். இப்படிலாம் ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்பாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா பொது ப்ரிடிக்ஷன், ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் பொதுவானவை. அதெல்லாம் உங்களுக்கு நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. ஏன் சொல்கிறேன்னா திருப்பி திருப்பி உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி, தசா, புத்தி இதை வச்சு உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லா பலனுமே நடக்கும். அது தவிர அந்த பிளானட்டோட என்ன கிரகம் தொடர்பு கொண்டிருக்கோ அந்த பலனும் சேர்த்து நடக்கும். சரிங்களா? இதெல்லாம் வச்சு தான் பலன்கள் சொல்லணும். அதை தான் நம்ம பார்க்குறோம். சனியும் ராகுவும் சேர்ந்தால் எப்படின்றதுக்கு ஒரு உதாரண ஜாதகம் பார்க்கலாம். ஒரு பெண் ஜாதகம். அவங்க வந்து இருபது இருபதாம் தேதி ஜனவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் வருடம் பிறந்திருக்காங்க. ஏழு மணி பதினெட்டு நிமிடம் மாலை, அதாவது நைன்டீன் ஹவர்ஸ் எயிட்டீன் மினிட்ஸில் பிறந்திருக்காங்க மதுரையில். அவங்களோட ஜாதக கட்டம் மேலே இடது பக்கம் வருது, கட்டத்தோடு வருது. நீங்கள் பாருங்கள். அவங்க வந்து கடக லக்னமில் பிறந்திருக்காங்க. லக்னத்திலேயே பார்த்தீங்கன்னா குருவும் கேதுவும் இருக்குது. குருவும் வக்ரம், கேது நார்மலாகவே வக்ரம். சரிங்களா? எதுக்கு இதை சொல்கிறேன்னா தெரிஞ்சுக்கணும்னு. அதை தவிர பார்த்தீங்கன்னா புதன் வந்து ஆறில் இருக்குது, அதாவது தனுசுல இருக்குது. சனியும் ராகுவும் இனிய பதிவு இரண்டு பேருமே நாலு டிகிரியில் இருக்கிறாங்க மகரத்தில். சனி சொந்த வீடு நாலு டிகிரி, அது கூடிய ராகுவும் நாலு டிகிரியில் சேர்ந்துருக்கு. இதை வந்து பல ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, சனி இன்று குடிகாரம்பா, ராகுன்றது ஒரு கெட்ட கிரகம், பாம்பு. ரெண்டு பேரும் சேர்ந்தா அந்த வீடே காலி. ஏழாவது வீட்டில் இருக்கா குடும்பமே காலி, வாழ்க்கை துணை காலி, கல்யாணமே நடக்காது, இல்லை கல்யாணம் ஆனாலும் டைவர்ஸ் ஆகிடும், இல்லை பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இருந்தால் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கவங்க ஏமாற்றிட்டு போயிடுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்குமா அப்படின்றது தான் நம்ம பார்க்குறோம். அது இது கண்டிப்பாக நடக்காதுன்றது உங்களுக்கும் தெரியும். ஏன்னா நம்ம பதிவில் ப்ரெடிக்ஷன் வந்து உண்மையான ப்ரெடிக்ஷன் சொல்கிறோம். சரிங்களா? இது தவிர ஏழில் வந்து சூரியனும் இருக்குது ஆறு டிகிரியில், சுக்கிரனும் இருபத்தஞ்சி டிகிரியில் இருக்குது. இதெல்லாம் வச்சு தான் பலன் சொல்லணும். ஜஸ்ட் லைக் that வந்து ராகுவும் சனியும் இருந்தால் அவ்வளோதான், ஏழாவது வீடு காலி அப்படின்னு சொல்லக்கூடாது. எட்டில் சந்திரன் இருக்குது. அவங்க வந்து பு புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசி. இது தவிர பதினொன்றில் செவ்வாய் இருக்குது. சரிங்களா? செவ்வாய் பதினொன்றில் இருக்குது. இப்போ வந்து இந்த தா ஜாதகருக்கு என்ன பலன் சொல்லுவாங்க நம்ம ஜோதிடர்லாம்?
லக்னத்தில் குரு இருக்குது, ஆறாவது அதிபதி ஒன்பதாவது அதிபதி வக்ரமாக இருக்குது, ராகு கேது கூட சேர்ந்துருக்கு, உச்சமாக இருக்குது, நீச்சமாக உச்ச வக்ரம் அப்படின்னா நீச்சத்திற்கு சமம். அதனால் வந்து இவங்க கடன் வாங்குவாங்க. ஏன்னா வந்து கடன் வந்து புதன் வந்து ஆறில் இருக்குது, அந்த ஆறாவது அதிபதியும் வக்ரமாக இருக்குது, கடன் வாங்குவாங்க, பிரச்சனையில் மாட்டுவாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. அது விட்டுருங்க. நம்ம பதிவு என்ன, ராகுவும் சனியும் சேர்ந்தால் ஏழில் இருக்குது, அதுக்கு என்ன பலன்? இப்போ கடக லக்னம் இல்லைங்களா? சனி தசையில் வந்து சனி தசைன்னு இல்லை, உங்களுக்கு கல்யாணமே நடக்காது. ஏன்னா வந்து ஏழுலேருந்து சனி வந்து லக்னத்தை பார்க்குது, ராகு கூட வேறு சேர்ந்துருக்கு, படுவோஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தவிர சுக்கிரனும் சேர்ந்துருக்கு. சுக்கிரன் வந்து கலத்திரக்காரகன், அவரும் வந்து சனியோட வீட்டில் இருக்கிறதோடு இவருக்கு திருமணமே நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி நடந்திருக்கா உண்மையிலேயே ஜாதகிக்கு? பெண் ஜாதகி இல்லைங்களா? அப்படிலாம் நடக்கலை, அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டாவது அதிபதி சூரியனும் பார்த்தீங்கன்னா ஏழில் மறைஞ்சிருக்காரு. இதெல்லாம் கண்டிப்பாக சொல்லுவாங்க. அவங்களுக்கு இப்போ நடக்கிற தசை வந்து அவங்களுக்கு திருமணம் வந்து அவங்களுக்கு ஏற்கனவே நடந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் புதன் தசையில் செவ்வாய் புக்தியில், சரிங்களா, லேட்டாக தானே திருமணம் நடந்துச்சு அப்படின்னு ஒரு புது கதையை சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒத்துக்கிறதுக்கு இல்லை. பதினொன்றில் செவ்வாய் இருக்குது, அவங்களுக்கு செவ்வாய் புக்தியிலே திருமணம் நடந்துருச்சு. இப்போ நடக்கிறது வந்து புதன் தசையில் ராகு புக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து புதன் தசை வந்து ஆறில் இருக்குது. ஏற்கனவே சொல்கிற மாதிரி கடன் வாங்குவோம் அதெல்லாம் இல்லை. அவங்க வந்து வெளிநாட்டில் செட்டில் ஆகியிருக்காங்க, ஃபேமிலியோடு தான் இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, சரிங்களா. ஃபேமிலியோடனா அவங்க ஹஸ்பண்ட் கூட சேர்ந்துருக்குறாங்க. அவங்க ஹஸ்பண்டு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்கு, இவங்க வந்து எம்பிஏ படிச்சிருக்காங்க. இவங்க இப்போதைக்கு வேலைக்கு போகல, நல்லா தான் இருக்கிறாங்க. இப்போ நடக்கிறது தான் வந்து புதன் தசையில் ராகு புக்தி, செவ்வாய் புக்திலையும் உங்களுக்கெல்லாம் நடந்தது. அடுத்து வர குரு புக்திலையும் பார்த்தீங்கன்னா புதன் தசை குரு புக்தியை சொல்கிறேன். ஒன்பதாவது அதிபதி இல்லைங்களா, நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஒன்பது மூணு தொடர்பு பன்னிரெண்டோட இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வெளிநாட்டில் இருப்பாங்க. புத குரு புக்திலையும் வெளிநாட்டில் இருப்பாங்க. குரு பார்த்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறது, ராகுவும் பார்த்தீங்கன்னா வக்ரம், சரிங்களா. அந்த வக்ரம் வக்ரம் தொடர்புனால இவங்க சிறப்பாக இருப்பாங்க. குரு புக்திக்கு அப்புறமா என்ன வரும், சனி புக்தி. சனி புக்திலையும் வெளிநாட்டில் தான் இருப்பாங்க. சனி கூட சேர்ந்துருக்கிற சுக்கிரன், சரிங்களா. சுக்கிரன் யார் உங்களுக்கு பதினொன்றாவது அதிபதி, நாலாவது அதிபதி, அதுவும் தொடர்ந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க. சுக்கிரன் அம்மா வர சூரிய புக்திலையும் வெளிநாட்டில் தான் இருக்கிறாங்க. எட்டில் சந்திரன், வளர்பிறை சந்திரன் வந்து ரெண்டாவது வீட்டை பார்க்குது. இதெல்லாம் வச்சு தான் பலன் சொல்லணும். அதை விட்டுட்டு ஜஸ்ட் லைக் that வந்து சனியும் ராகுவும் சேர்ந்தால் ஏழாவது வீடு போயிடுச்சு, அதோட மேரேஜ் நடக்காது, டைவர்ஸ் ஆகிடும், சனி வந்து கெடுக்கிறவன், குடிகாரன், கூட இருக்கிற ராகு வந்து அவள் தான், ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டை கெடுப்பாங்க, இந்த பலன். அதை தவிர கள்ளத்திரக்காரங்களும் சேர்ந்து இருக்கிறதோடு கல்யாணம் நடக்காது, பெண்ணுனா வந்து பிரச்சனை வரும், கல்யாணம் முடிஞ்சவொடனே டைவர்ஸ் வரும், ரோட்டில் சண்டை போடுவாங்க, இதெல்லாம் சொல்கிறது நம்ம பிளானட்டை திட்டுறதுக்கு நம்ம ஆள் கிடையாது. இருக்கிற பலனை தான் நம்ம சொல்லணும். பிளானட்டு சரியில்லைன்னு சொல்லணும்னா நம்ம சரியில்லைன்னு அர்த்தம், சரிங்களா? பிளானட்டை அதாவது வேலையை செய்கிறதுங்க, நம்மளும் வந்து நம்ம வந்து அதன் மூலமாக எப்படி சக்ஸஸ் வரணும் அப்படின்றத தான் பார்க்கணும். இதுதான் ஜோதிடமும் சொல்லணும். நம்ம வர கிளைண்ட்டுக்கும் அப்படி தான் நம்ம கைட் பண்ணால் மேலே வருவாங்க. இதை விட்டுட்டு நீ கெட்டு போயிடுவியா, உருப்படாமல் போயிடுவியான்னு சொல்கிறதுக்கு அவங்க எதுக்கு காசு கொடுத்து உங்ககிட்ட வந்து பார்க்கணும்? அவங்க வந்து பேசாமல் கோயிலில் போய் சாமி கும்பிட்டாவே அது வந்து அந்த தாக்குதல்லேருந்து அவங்க வந்து தப்பிச்சுட்டு போயிடுவாங்க, சரிங்களா? அதனால் வந்து நீங்களும் ஒரு ஜோதிடராக இருப்பீங்க. நம்ம சேனலை பார்க்குறவங்க பெரும்பாலும் ஜோதிடராக தான் இருக்காங்க. அவங்களும் ப்ரெடிக்ஷன் எடுத்திங்கன்னா நல்ல பலன்களாக சொல்லுங்கள், நல்லா வருவீங்கன்னு சொல்லுங்கள். நல்லா வராதை மட்டும் பார்த்து அப்படி கேட்ச் பண்ணி அதை என்ன சொல்கிறது, ஒரு அன்னப்பறவை மாதிரி அதை எடுத்து அப்படி சொல்லுங்கள், இந்த இதுலேருந்து நல்லா வருவீங்கன்னு. அதுக்காக கெட்டு போயிடுவேன், குடிகாரன் இருக்கான், ஏழில் இவன் இருக்கான், அந்த பிளானட் இருக்கான், பிளானட்லாம் நம்ம திட்டக்கூடாது. பிளானட் திட்டுறதுக்கு நம்ம ஆள் கிடையாது. நம்ம வந்து பேர் வைக்கல எந்த பிளானட்டுக்கும். அதனால் அந்தந்த பிளானட்டை அவங்கவுங்க வேலையை நல்ல வேலையும் செய்கிறாங்க, கெட்ட வேலையும் செய்கிறாங்க. அதில் நல்ல வேலையை இப்படி செய்கிறாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க அடுத்த இது வந்து எப்படி ஸ்டெப் எடுக்கலாம். இப்போ வெளிநாடு போகணுன்னு ஒரு ஜாதகத்தில் இருக்குது, இந்த ஜாதகத்துலேயே வெளிநாட்டில் தான் இருக்கிறாங்க, தொடர்ந்து இருப்பாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஃபேமிலியோடு நல்லா இருப்பாங்கன்னு அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதை விட்டுட்டு ஏழில் இருக்குது சனி, சூரியன் கூட இருக்குது, அவ்வளோதான், உங்கள் அப்பாவுக்கு பிரச்சனை வந்துடும், உங்கள் அப்பா வந்து இந்தியாவில் இருக்கார் இல்லைங்களா, அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இல்லை உங்கள் மாமனாருக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இவங்க ஜாதகம் வந்து இவங்க மாமனாரையோ இவங்க அப்பாவையும் போயிட்டு டச் பண்ண போகிறதில்லை. அவங்க ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் தான் அது நடக்கும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் சனி ராகுவும் சேர்ந்தால் குட்டிச்சவராகிடும், அந்த வீடே காலி, அந்த வீடே இருண்ட வீடாகிடும் அப்படின்ற நம்ம கதை புக்கில் சொல்கிற மாதிரியோ கதை சொல்லியதோ நம்ம கிடையாது. இருக்கிற பலனை அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுங்கள். அதுக்கு தான் இந்த ஜாதகத்தை போட்டோம். நீங்களும் வந்து அந்த மேலே இருக்க கட்டத்தில் பார்த்து நீங்களே போட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் பல தகவலை நீங்களே சொல்லுவீங்க. அதுதான் நம்மளோட அஸ்ட்ரோ அமர்நாத் ஆஸ்ட்ரோவோட நோக்கம். அதே மாதிரி நீங்கள் ப்ரிடிக்ஷன் சொன்னீங்கன்னா உங்ககிட்ட வர கிளைண்ட் இல்லை, உங்களை சேர்ந்தவங்கெல்லாம் உங்ககிட்ட இருப்பாங்க. நல்லதாக சொல்கிறாருப்பா, பின்னாடி நடக்கிறத முன்னாடியே நம்ம பிளான் பண்ணால் நல்ல விதமாக போகலாம் அப்படின்றத அவங்க நினைப்பாங்க. சரிங்களா? இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ அமர்நாத் ஆஸ்ட்ரோ வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.